ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, மனதுக்குள் இருக்கும் ஒவ்வொரு கவலைகளையும் எப்பொழுதும் எல்லா நாளும் எல்லா விஷயத்திலேயும் நீ போட்டு போட்டு குழப்பிக் கொள்கிறாய். இந்த விஷயம் நடக்காதோ, அந்த விஷயம் நடக்காதோ, இந்த விஷயம் நம் மனதை பாதிக்குமோ, அந்த விஷயம் நம் நம்முடைய மனதை பாதிக்குமோ என்று நீ நினைக்கிறாய். தங்க பிள்ளையே, வாழ்வில் எதுவுமே எப்பொழுதுமே பாதிக்காமல் எல்லாம் இருக்காது, பாதிக்கத்தான் செய்யும். ஆனாலும் அனைத்து விஷயத்திலும் இருந்து தாண்டி வருவதுதான் மிகப்பெரிய சிறந்த ஒரு ஒரு மனிதனாக இருக்கும் ஒரு நபருடைய வேலை. எதுவை பார்த்தாலும் பயந்து கொண்டு எல்லா விஷயத்திலேயும் கலங்கி கொண்டு இருப்பவன் ஒரு நல்ல மனிதன் என்பவன் கிடையாது. அவன் மிகப்பெரிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு முட்டாள் என்பதை தான் சொல்ல வேண்டும். காரணம் என்றால், ஒரு நபருக்கு தெய்வங்களாகிய நாங்கள் அதிகமாகவே பாடத்தை கொடுக்கிறோம், அதிக அதிகமாகவே கஷ்டம் என்ற ஒன்றை கொடுக்கிறோம். அதற்கு காரணம் என்னவென்றால், தனியாக இருக்கும் பொழுது, யாருடைய துணையும் இல்லாத பொழுது கூட அந்த பிள்ளையால் முன்னுக்கு வர தெரிய வேண்டும், ஒரு வாழ்க்கையை நடத்த தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் என்ன உங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்ற ஒன்றை கொடுக்கிறோம். ஆனாலும் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? எனக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது, எல்லா விஷயத்திலேயும் நான் அடிபடவில்லை என்று நினைக்கிறீர்கள். யாரும் இல்லாமல் வாழ தெரியவில்லை. தங்கமே, இதற்கு மேலும் சரி உனக்கு பாடத்தை நான் கொடுக்க விரும்பவில்லை. காரணங்கள் என்னவென்றால், எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் போட்டு மனதை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறாய். மனதை எப்பொழுதும் குழப்பிக்கொள்ள வேண்டாம். நலம் வளம் எல்லாமும் உன் வாழ்வில் இருக்கும். உன்னுடைய தேவைகள் என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? உன்னுடைய தேவைகள் என்னவென்பது இந்த வாராகிக்கு தெரியும். இந்த வாராகி அதற்கு தகுந்தது போலதான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காய்களையும் ஒவ்வொரு காய்களையும் நகர்த்தி கொண்டே இருப்பேன். நான் ஒன்றும் ஒன்றும் தெரியாதவளோ, வாழ்க்கையில் ஒன்றுமே உனக்கு செய்யாதவளோ கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் எல்லா பொழுதிலேயும் எல்லாம் இந்த வாராகி ஆகிய நான் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் அழகை மட்டுமே தர வேண்டும் என்று நினைக்கிறேன். என்னுடைய பிள்ளைக்கு அழகு மனதுக்குள் இருக்கும் ஒரு அழகான ஒரு விஷயத்தை வெளியிலும் தன்னுடைய பிள்ளை எப்படி வாழ்கிறாய் என்பதை மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதை நான் நினைக்கிறேன். இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம். ஆனால் இதற்கு பிறகு எப்படி உன்னுடைய வாழ்க்கை இருக்க போகிறது என்பதை வேடிக்கை எல்லாரும் பார்க்கட்டும். ஏனென்றால் நீ அழகாக வாழப் போகிறாய். இந்த வாராகியானவள் உன் கையை பிடித்து விட்டேன். இதற்கு பிறகு கவலை என்ற ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே கிடையாது. கவலை என்ற ஒன்று உனக்கு கிடையாது. இந்த அம்மா கையை பிடித்து விட்டேன் அல்லவா, யாருக்கும் எப்பொழுதும் தரிசனம் கொடுக்காத நான் உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டேன் அல்லவா? தரிசனத்தை கொடுத்தேன் அல்லவா? இனிமேலும் கொடுப்பேன் தரிசனத்தை. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று உனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் இந்த வாராகி யானவள் லீலைகளை காட்டிக்கொண்டேதான் இருப்பேன். இந்த வாராகி யானவள் பலவிதமான நன்மைகளையும் பலவிதமான உன் வாழ்க்கையில் இருக்கும் தீமைகளையும் எடுத்துவிட்டு பலவிதமான நன்மைகளை உன்னுடைய வாழ்க்கையில் நான் அள்ளி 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 தெளிப்பேன் என்பதை தீர்மானமாகவே அடித்து சொல்கிறேன். முதலில் புரிந்து கொள். எல்லா நிமிஷமும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்கிறது, ஏதேது நடக்கிறது எல்லாமும் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அற்புதமாகவே நடந்து கொண்டு இரு. என்று உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் பயமாக இருக்கலாம். ஆனால் நாளை அதுவே வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சிறப்பாகவே நடக்கும். இன்று நீ சில விஷயத்தை பார்த்து என்னடா இது, எப்படா இதெல்லாம் தாண்டி ஒரு கடலை போ ஒரு கடலுக்குள்ளே இருக்கும், அந்த கடல் ஃபுல்லுமே நம்மளை சுற்றி இருக்குது, தண்ணி ஃபுல்லுமே சுற்றி இருக்குது, எப்படி இதை நம்ம வெளியில் போக போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க உன்னுடைய வாழ்க்கையில் சுலபமாக இந்த வாராகி கையை பிடிச்சி உன்னை இழுத்துட்டு வந்து கரை சேர்த்து உன்னை அழகு பார்ப்பேன். ஒரு நாளும் ஒரு பொழுதும் உன்னை நான் வீணாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த தன்னுடைய வா தன்னுடைய வாழ்க்கை வீணாகி விட்டதே என்று நினைத்து கண்ணீரை சிந்த விட மாட்டேன். இதற்கு முன்பு நடந்த அத்தனையையும் விட்டுவிட்டு இனிமேல் நடக்க போகும் விஷயத்தின் மீது மட்டும் கவனத்தை செலுத்து. இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் எதையும் உன்னால் மாற்ற இயலாது. ஆனால் இதற்கு பிறகு நடக்க போகும் விஷயங்கள் அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய முடியும். புரிந்ததா? உன்னுடைய தேவை, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை விதமான யோசனைகள், அத்தனை விதமான காயங்கள் அத்தனையும் உனக்கு சிறப்பானதாகவே நடந்தே தீரும். புரி என்னை எவன் ஒருவன் ஆணித்தரமாக நம்புகிறானோ, அம்மா இருக்கா எனக்காக, என்னுடைய தாய் இருக்கா, என்னுடைய தாய் எனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் நடத்தி தன்னுடைய வாழ்க்கையில சிறப்பான ஒரு இடத்துக்கு கொண்டு போய் என்னை தலை நிமிர்ந்து நிற்க வைப்பா அப்படின்னு எவன் ஒருவன் எந்த ஒரு பிள்ளை நம்புகிறதோ அந்த பிள்ளைக்கு இந்த வாராகி முழு காவல் தெய்வமாக இருப்பேன். அதில் எந்த ஒரு சின்ன மாற்றமோ சின்ன விதமான குழப்பமோ தேவை அல்ல. என்னை புரிந்து கொண்டு என்னை தெரிந்து கொண்டு நாளுக்கு நாள் நம்புபவர்களுக்கு நான் தத்ரூபமாக நேரிலே வந்து நான் காட்சி கொடுப்பேன். நான் ஒன்றும் காட்சி கொடுக்காதவளோ இல்லை நான் இருக்கிறேன் என்று காட்டிக்கொள்ளாமல் இருப்பவளோ இந்த வாராகி கிடையாது. இந்த வாராகி எதுவாக இருந்தாலும் உனக்கு நான் இருக்கிறேன், உனக்கான நன்மைகளை செய்கிறேன், உனக்கான அத்தனை விதமான சுவாரஸ்யமான விஷயங்களையும் செய்கிறேன் என்று சொல்லும் ஒரு தாய் தான், செய்யும் ஒரு தாய் தான். எப்படி ஒரு தாய் ஒரு வாக்கு கொடுத்து விட்டாள் என்றால் அந்த வாக்கை மீற மாட்டாளோ அதே மாதிரி தான் தெய்வமாக இருக்கும் இந்த தாய்.
உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காலகட்டத்திலேயும் எதையும் எப்பொழுதும் மீறவே மாட்டேன். உனக்கு ஒரு வாக்குகள் கொடுத்து விட்டேன் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் சத்தியமாக அந்த விஷயங்கள் அத்தனையும் செய்தே கொடுப்பேன். பல நாள் பல போராட்டங்கள், அந்த போராட்டத்திலிருந்து எப்படி மீண்டு வரப்போகிறோம் என்பது தெரியாமல் திக்குமுக்கு ஆடிக்கொண்டு இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நலம், எல்லாம் வளம், எல்லாம் உனக்கு விருப்பமானதுதான் என்று நீயே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் தாராளமாக நம்பும் அளவுக்கு, தாராளமாக பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு எல்லாம் உனக்கு திருப்தியானதாகவே இந்த வாராகியானவள் செய்து கொடுப்பேன். என்னுடைய கடமையை ஒரு இடத்திலும் ஒரு நிமிஷத்திலேயும் மீற மாட்டேன். நான் எப்பொழுதும் ஒருவனுக்கு வாக்கு கொடுத்து விட்டேன் என்றால் அந்த வாக்கு மீறாத அளவுக்கு என்னால் என்னென்ன காரியத்தை செய்ய முடியுமோ அத்தனை விதமான காரியத்தையும் இந்த வாராகியானவள் செய்வேன். நிச்சயம் உனக்கு நல்லதுதான் நடக்கும். இனி வரும் காலத்தில் அழாமல் சிரித்து கொண்டு பொறுமையாக நிதானமாக இரு. அதுதான் நீ செய்ய வேண்டிய, இப்பொழுது நீ செய்ய வேண்டிய விஷயம். இதை நீ செய்தாலே போதும், உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து எல்லாம் மாறும். நன்மைகளை செய்ய போகும் நான் என்றும் உனக்கு நன்மைகளையே தான் செய்வேன். நடுவில் தீமையை செய்து நன்மையை செய்து நடுவில் தீமையை செய்து இப்படியெல்லாம் மாறி மாறி எல்லாம் செய்ய மாட்டேன். நன்மைகளை மட்டுமே செய்வேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி ஆகிய நான். ஜெய் வாராகி.